சும்மா அவனுக்கு ஆதரவாயிரும் இவனுக்கு ஆதரவாயிரும் நான் வேலை தூக்கினேன் நான் வேலையடி பயணிக்கும் போது என் இறை எது என்று பார்த்தேன் அது என் முருக பெருமான் என்ற போது அவன் என் இறை அல்ல என் மூதாதை என் முப்பாட்டன் என்று சொல்ல வைத்தேன் மறுக்க முடியல ஒரு வயலும் அதுவரை இருந்த முருகன் இன்று யார் வீட்டில் இருக்கிறது அவன் பேரன் நான் வரைந்த முருகன் தான் இன்று எல்லா வீட்டு நாட்காட்டியிலும் எல்லா வீட்டு திருமண அழைப்பதில்

சரியாக ஒரு அப்பாவும் வேலை தூக்கினார்கள் இல்லையா முருகனுக்கு மாநாடு திருமுருக பெருவிழா நடத்தினான் உங்கள் பிள்ளை அவர்கள் முருகனுக்கு மாநாடு போட்டு ஐம்பதனாயிரம் பேருக்கு வெதுவது இட்லியும் சாம்பாரும் போட்டோம் என்று பேசினார்கள் திருப்பி ஆர் எஸ் எஸ் பிஜேபி முருகன் மாநாடு என் பாட்ட முருகன் முகம பேரன் என் முகம்தான் வந்துச்சு போட்டு போயிட்டான் உனக்கு இறை உனக்கு கடவுள் எனக்கு என் பாட்டன் என் என் ரத்தம் நீ எங்கள் கற்பித்தது என்ன கோயிலுக்குள்ள போகாத பிராமணர்கள் இங்க உள்ள வராத அது தீட்டு இவன் உள்ள போகாத முட்டாள்தனம் கோயிலுங்களுக்கு வழிபாட்டு தலம் அல்ல என் உடன் பிறந்தார்களே அது வரலாற்று பேராவணம் வெறும் வழிபாட்டு தலம் அல்ல உள்ளே இருக்கிறவன் என் முன்னவன் முருகன் சிவன் என் முன்னவன் அவன் அங்க போகாத அங்க இருக்கிற கல்வெட்டுல தான் என்னுடைய அடையாளங்கள் இருக்குது எல்லாம் அதப்புறம் போகாதன்னு வெளியே தீ வா வா கோயிலுக்குள்ள போகாத கோயிலுக்குள்ள போகாத கோயிலுக்குள்ள போகாதன்னு கடற்கரைக்கு கொண்டு வந்து அண்ணா சமாதி எம்ஜிஆர் சமாதி ஜெயலலிதா சமாதி கருணாநிதி சமாதி எல்லாம் கட்டை அடிச்சு ஓ ஓம்ஜங்கர் பாடிக்கிட்டு இருக்கான் கோயிலிருந்து வெளியேற்றி புதகுலியை கும்பிட விட்டவர்கள் இந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள் இந்த பகுதி தெரிவித்த என்ன நீங்கள் பெரியார் இளவது இருந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பெரியாரை வீதிபதியாக கொண்டு போய் என் இனம் சத்தமாக முடிவு நமக்கானவை இல்ல இந்த அதிகாரங்கள் இந்த தலைமைகள் எனக்கானது இல்ல அப்ப என்ன முடிவு என் மூச்சு காற்றை நானே சுவாசிப்பது போல என் உணவை நானே எடுத்து உண்பது என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவது என்ற முடிவெடுத்து களத்துக்கு வந்தேன் என்னை போல உணர்வு பெற்ற லட்சக்கணக்கான பிள்ளைகள் என்னோடு வந்தார்கள் அதான் நாம் தமிழர் என்கிற அரசு புரட்சி படை